ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து நடிகர் அஜித்குமார் தான். ஏன்னா இப்போ பிரேக்கிங் நியூஸே அதுதான். ஏன்னா நடிகர் அஜித்குமார் வந்து அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும், அவருடைய மூளையில் வந்து ஏதோ சிறிதாக ஒரு கட்டி இருந்ததாகவும், அந்த கட்டி வந்து அறுவை சிகிச்சை செய்ததாகவும், அந்த கட்டி ரொம்ப நாளாக அவரை ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருந்ததாகவும் இப்படி பல்வேறு வதந்திகள் கிளம்பிட்டு இருக்கு. என்ன காரணத்துக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார், அதனால் அவருக்கு என்ன உடலில் தொந்தரவு இருந்தது, அதனால் அவருக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு அஜித்குமார் நடித்த படங்கள்லேயே ரொம்ப பிடித்த படம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் அஜித்குமார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லா நியூஸ்லேயும் ரொம்ப நியூஸாக போயிட்டுருக்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நடிகர் அஜித்குமாரோட அறுவை சிகிச்சை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு மூளையில் ரொம்ப நாளாக அந்த கட்டி இருந்ததாகவும், அதனால் அவருக்கு உடலில் நிறைய தொந்தரவுகள் இருந்ததாகவும், அதனால் இந்த கட்டியை வந்து அறுவை சிகிச்சை பற்றி, அதாவது வெளி மாநிலங்களிலிருந்தெல்லாம் அந்த டாக்டர்ஸை வர வைக்கப்பட்டு அதில் ரொம்ப தீவிரமாக அதை அந்த அறுவை சிகிச்சையை செய்து அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் உடல்நலம் தேறி வீடு திரும்புவார் என எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து செய்தியாளர்கள் பேர் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களெல்லாம் சந்தித்து நடிகர் அஜித்குமாரோட உடல்நிலை எப்படி இருக்குது, அதுவும் இல்லாமல் அப்போலோ டாக்டர்ஸ் கிட்டெல்லாம் போய் அவருடைய உடல்நிலை பற்றி பல்வேறு கேள்விகளையும் இதுகளையும் கேட்டுட்ருக்காங்க. எதனால் அவர் வந்து இந்த இதுக்கு வந்தார், எப்படி இவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு, ரொம்ப ஆரோக்கியமாக இருந்த ஒரு பர்சன் திடீர்னு இப்படி ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கேட்டவுடனே எல்லாருமே ரொம்ப பதறி போய் என்ன அப்படின்னு சொல்லி எல்லா செய்தியாளர்களும் கேட்டதுக்கு, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இது மாதிரி ஒரு கட்டி இருந்தது, அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்களிடம் அப்போலோ டாக்டர்ஸ் வந்து சொல்லியதாக சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாரு. விரைவில் அவருடைய இந்த சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு அவர் மிக விரைவில் வந்து வீடு திரும்புவார் எனவும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பல்வேறு டாக்டர்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி அவருக்கு தீவிர சிகிச்சை செய்யப்பட்டது என்றும், அதனால் அவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாரு, விரைவில் அவர் வீடு திரும்புவார் எனவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு மூளைங்கிறது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா. அதுவும் இல்லாமல் அவர் இதுக்கே உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு இது அப்படிங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பார்த்து அறுவை சிகிச்சை செய்ததாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் திடீர்னு இப்படி ஒரு தகவல் கேட்ட உடனே ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு மிக விரைவில் சரியாகி வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு நான் நிறைய ரசிகர்கள் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் அஜித்துக்கு மூளைக்கு செல்லும் நரம்பில் வந்து சிறு வீக்கம் வந்து ஏற்பட்டதுனால அந்த அதை வந்து அறுவை சிகிச்சை மூலம் நேற்று சரி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது நடிகர் அஜித் குமாரோட உடல்நலம் எப்படி உள்ளது அப்படின்னும் அவங்க எப்போ டிஸ்சார்ஜ் ஆக போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில் ரொம்ப முன்னணி நடிகராக இருப்பவர் தான் நடிகர் அஜித்குமார். இவர் தற்போது விடாமுயற்சி என்ற படத்தில் நடித்து வர்றாரு. இந்த படத்தின் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கி வர்றாங்க. விடாமுயற்சி திரைப்படத்தில் படப்பிடிப்புகளை அஜர்பைஜான் நாட்டில் நடந்து வருது. இதனால் அடிக்கடி அஜித் அஜர்பைஜான் சென்று வருவதாகவும், மேலும் படப்பிடிப்பு இல்லாத சமயங்களில் நடிகர் அஜித் பிற இடங்களை சுற்றி பார்த்து வருகிறார் எனவும், இந்த நிலையில் தற்போது நேற்று காலையில் அஜித்குமார் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டாராம். வழக்கமான பரிசோதனைக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியான. ஆனால் இரவில் வந்து வேறு தகவலும் வெளியாகுது. அதாவது மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பரிசோதனையில் அவர் காதில் வந்து மூளைக்கும் இடையே செல்லும் நரம்பில் வந்து சிறு வீக்கம் இருந்ததாகவும் அதற்காக அவர் அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அப்போலோ மருத்துவமனையில் டாக்டர்ஸ் பெரிய கருப்பன் தலைமையில் நடிகர் அஜித்குமாருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டு நரம்பியில் இருந்த வீக்கம் சரி செய்ததாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மேலும் டாக்டர்ஸ் தொடர் கண்காணிப்பில் இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கு. இதையடுத்து நடிகர் அஜித் விரைவில் குணமாகி வீடு திரும்புவார் எனவும் ரசிகர்கள் வலைத்தளங்களில் பிரார்த்தனை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டுமல்லாமல் நிறைய ரசிகர்கள் கோயிலுக்கு சென்று விரைவில் நடிகர் அஜித்குமார் வந்து குணமாகி வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தற்போது நடிகர் அஜித்குமாரோட உடல்நலம் குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது நடிகர் அஜித்துக்கு காதுக்கும் மூளைக்கும் செல்லும் நரம்பில் இருந்த வீக்கம் அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்யப்பட்டது. இதையடுத்து அவர் ஐசியூவில் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவரினுடைய கண்காணிப்பில் இருக்கிறார் எனவும், தற்போது அவர் உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எனவும், அவர் நலமாக உள்ளார் எனவும், அவர் உடல்நிலை சீராக உள்ளது என்றும் டாக்டர்ஸ் தெரிவித்ததாகவும் சொல்கிறாங்க. இதன் சாதாரண சிகிச்சை பிரிவுக்கு அவர் மாற்றம் செய்யப்படுவார் எனவும், இந்த நிலையில தான் இன்று அல்லது நாளை அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட உள்ளதாகவும் மருத்துவமனை சார்பில் தெரிவித்திருக்காங்க. மேலும் நடிகர் அஜித் வரும் 15ஆம் தேதி அஜர்பைஜானில் நடக்க இருக்கும் விடாமுயற்சி படப்பிடிப்புக்கு பங்கேற்க உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. மட்டுமல்லாமல் விடாமுயற்சி படத்தில் கதாநாயகராக நடிகர் அஜித் நடித்து வருகிறார். அவருடன் இணைந்து திரிஷா உள்ளிட்ட நடிகர்கள் நடித்து வராங்க. இந்த படத்தில் மகிழ் திருமேனி இயக்கி வர்றாங்க. இந்த படத்தில் லைகா நிறுவனம் தயாரித்து வருது. அனிருத் படத்திற்கு இசை அமைத்திருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்து முடிந்த நிலையில் குடும்பத்தினரோட நேரத்தை செலவழித்து வந்தார் அஜித். அடுத்து ஆசியாவில் இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு நடைபெறும் என்ற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் நடிகர் அஜித்துக்கு வந்து சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி, அதில் வந்து நம்ம அஜித்குமாருக்கு மூளையில் சிறு கட்டிகள் இருந்ததாகவும், அந்த கட்டியை வந்து அறுவை சிகிச்சையின் மூலமாக அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டதாகவும், தற்போது அவர் உடல் ஆரோக்கியமாக உள்ளார் என்றும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விடாமுயற்சி படப்பிடிப்பில் நடிகர் அஜித்குமார் வந்து வருகின்ற 15ஆம் தேதி கலந்து கொள்வார் எனவும், அந்த படப்பிடிப்பில் தொடர்ந்து என்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை என்ற தகவல் தெரியல. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து இந்த படத்தில் தொடர்ந்து நடிப்பார் என்றும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் உடல்நிலை சீராக உள்ளது, இது ஒரு சாதாரண மினி சிகிச்சை என்றும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விடாமுயற்சி படம் அஜித்குமார் தற்போது மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாக்கி வரும் இந்த விடாமுயற்சி படத்தில் படப்பிடிப்பில் பிஸியாக இருந்திருக்கிறாரு. ஹெச் வினோத் இயக்கத்தில் துணிவு என்ற படத்திற்கு பிறகு இப்படம் வருவதனால் இப்படம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த விடாமுயற்சி படம் விடாமுயற்சியில் ஒரு குழும நடிகைகளை கொண்டு ஒரு அதிரடி த்ரில்லர் படமாக உருவாகி வர்றதை எல்லா ரசிகர்களையும் ரொம்ப எதிர்பார்க்க வைத்திருக்குது இந்த விடாமுயற்சி படம். அதே டைமில் இவருக்கு இப்படி உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்டு ரசிகர்கள் அனைவருமே ரொம்ப ஒரு இருந்தாங்க. ஆனால் இவருக்கு இப்படி உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால ரசிகர்கள் மத்தியில் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எதிர்பார்ப்போட ஏற்படுத்தியிருக்குது இந்த விடாமுயற்சி படம். இந்த விடாமுயற்சி ஒரு குழும நடிகைகளை கொண்டு ஒரு அதிரடி த்ரில்லர் படமாக உருவாகி வருவதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கு ரசிகர்கள் அஜித்தை ஒரு புத்தம் புதிய அவதாரத்தில் பார்க்க போகிறாங்க. அதற்கிடையில் படத்தில் டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் உரிமை ஓடிடி நிறுவனமான நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தில் அதிக விலைக்கு விற்கப்பட்டுள்ளதாகவும், இதை சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியா ஜனவரி 17 அன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்த போது அதே செய்திக்காக திரைப்பட தலைப்பு செய்தியில் இது வந்ததாமாம். படத்தோட சேட்டலைட் உரிமையை சன் டிவி வாங்கியிருக்காமா. இந்த திரைப்படத்தில் சாய் சாந்த், அர்ஜுன் சர்ஜா, திரிஷா, ரெஜினா, ஆரவ் மற்றும் பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பலர் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்க. அதனால் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குது இந்த படம். மட்டும் இல்லாமல் சுபாஸ்கரன் அல்லிராஜா தனது சொந்த பேனரான லைனா ப்ரொடக்ஷன் கீழ் இப்படத்தை தயாரிக்க அனிருத் ரவிச்சந்திரன் இசையில் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த படம் வெகு விமர்சையாக எல்லாராலும் பேசக்கூடிய ஒரு படமாகவும் ரொம்ப பிரம்மாண்டமான படமாகவும் எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தில் படப்பிடிப்பு இப்போ நடந்துகிட்ருக்கு. ஓரளவுக்கு இந்த அதோட படப்பிடிப்பு வந்து முடிகிற காலகட்டத்தில் அஜித்துக்கு இப்படி ஒரு உடல்நிலை சரியில்லாத போனது எல்லா ரசிகர்களையும் ரொம்ப மன வருத்தத்திற்கு உள்ளாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினரும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விரைவில் நடிகர் அஜித்குமார் குணமாகி வீடு திரும்பணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு நடிகர் அஜித்குமார் நடித்த படங்கள்லேயே ரொம்ப பிடித்தமான படம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. Thank you.